ஒரு விஷயம், உங்கள் எல்லோருடைய இந்த பகவத் பக்தி, தர்ம ஸ்ரத்தை இதெல்லாமே ரொம்ப பிரசம்சனீயமா இருக்கு, ரொம்ப சந்தோஷகரமா இருக்கு. அதே மாதிரி இந்த சந்நிதியிலே அம்பாள் கோவில்ல ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ஆதிசங்கர் பகவத் பாதாளுடைய ஒரு மூர்த்தியை ஸ்தாபனம் பண்ணி அந்த மூர்த்திக்கும் ஒரு விஷயம், உங்கள் எல்லோருடைய இந்த பகவத் பக்தி, தர்ம ஸ்ரத்தை இதெல்லாமே ரொம்ப பிரசம்சனீயமா இருக்கு, ரொம்ப சந்தோஷகரமா இருக்கு. அதே மாதிரி இந்த சந்நிதியிலே அம்பாள் கோவில்ல ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ஆதிசங்கர் பகவத் பாதாளுடைய ஒரு மூர்த்தியை ஸ்தாபனம் பண்ணி அந்த மூர்த்திக்கும்.
அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
நேர்த்திக்கடன் செலுத்துவதை தீண்டக்கூடாது, உடலால் தீண்டக்கூடாது. ஆகவே பக்தர்களே, அவர்களுக்கு வழிவிடுங்கள். அவர்களுடைய உடல் இப்பொழுது தேவசேனையாக பங்கேற்க அதை ஏந்தியவர்களுக்கு நீங்கள் இடையூறும் இல்லை. இந்த பாதையிலே வரும் பொழுது பிரதான வாயிலை மூடிவிட்டார்கள். ஆலயத்தின் வருவதற்கு ஏராளமானவர்கள் ஸ்தம்பித்திருக்கிறார்கள். ஆலய வளாகத்திற்குள் அவர்கள் வர வேண்டாம். தயவு செய்து இடையிலே
அன்னை பராசக்தியானவள்
நிக்க வேண்டாம், முன்னுக்கு போங்க.
காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். அபிராமி பட்டர் கூறியது போல் மணியே
நிக்க வேண்டாம், முன்னுக்கு போய் கொண்டிருக்கோம்.
ஒரு மணி என்ற அடியே அது பாதகத்திற்கு மீது
முன்னுக்கு போய் கொண்டிருக்கோம்.
அமரர் திருவிருந்து அடியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே என்று அவள் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றார்.
தயவு செய்து முன்னுக்கு போங்க.
தந்தையுடைய அந்த அழகிய காட்சி மிகவும் அழகாக இருக்கின்றது. அடியார்கள்
முன்னுக்கு போங்க, போனா முன்னுக்கு போங்க. தயவு செய்து முன்னுக்கு போங்க.
பெரியவர்களுக்கு
இதோ பராசக்தி நம்மை கடந்து செல்லுகிறாள். தயவு செய்து முன்னுக்கு போங்க. சசி, சசி, மேல, சசி மேல வர. அரோகரா. சிம்ம வாகினியாக மங்களம் நிறைந்த திருநிறத்தில் ருத்ர தேவியாக, அங்கார தேவியாக இதோ காமாட்சி அழைத்து
அரோகரா அரோகரா அரோகரா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
இப்பொழுது அங்க பிரதட்சணை செய்வதற்கு இடையூறு செய்ய வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே அங்க பிரதட்சணை செய்வதற்கு இடையூறு செய்ய வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து ஒதுங்கி நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மன்னிக்க வேண்டும், ஒரு சிறுமி.
அம்பிகை அடியார்களே, காவடி எடுப்பவர்களுக்கு கண்ணி சாந்தி.
அவர்கள் இப்பொழுது தண்ணீரை கொடுத்து உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
தண்ணீர் பந்தல் போதுமான அளவுக்கு இங்கே ஏற்பாடு இருக்கிறது. உள்வளாகத்தில் கொடுக்கிறார்கள்.
தண்ணீர் பந்தல் வெளி வளாகத்தில் இருந்து தங்களுடைய சேவைகளை செய்து வருகிறார்கள். அன்பான அடியார்களே, நீங்கள் அங்கு சென்று தண்ணீர் தாகத்தை அணிந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மற்றும் சுவரொட்டிகள்.
கயானா பிரிட்சாலில் இருந்து வந்திருக்கக்கூடிய சிறுமி இங்கு தனியே இருக்கிறார். அவருடைய பெற்றார் பாதுகாவலர்கள் அவரை இங்கு வந்து பெற்றுக் கொள்ளுங்கள். அவருடைய தாய் வெள்ளை வெள்ளை நிறத்திலே ஒரு ஒரு கைப்பையோடு இந்த சிறுமி தனியே இருக்கிறார்.
தேர் இல்லை, இதுதானோ சாமி மட்டும்தானோ?
ஆகவே பெற்றார்கள் தயவு செய்து விரைந்து வந்து அந்த சிறுமியை பெற்றுச் செல்லுங்கள். விரதத்தின் அடிப்படையில் நிற்க இடமிடுங்கள்.
ஆ.
அவர்கள் உங்களுக்காகவும் லோக சமாதானத்திற்காகவும் செய்கிற இந்த மிக முக்கியமான விரத நோன்பை அங்கங்கள் இந்த பூமியிலே பதித்து இங்கே அஷ்டாங்க நமஸ்காரம் என்றும் இந்த வகையிலே பெண்கள் செய்கிற பஞ்சாங்க நமஸ்காரம் என்றும் இருக்கும். இதை அநேகமானவர்கள் இந்த விரதத்தை செய்கிறதிலே அஷ்டாங்கத்தையும் பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரத்தையும் செய்கிறார்கள். இரண்டு நமஸ்காரமும் லோகத்திலே ஒரு அங்க அப்பியாசமாக நடைபெறும். ஆகவே புனிதமாக அவற்றை பார்த்து அவர்களுக்குரிய இந்த திருக்காரியங்களை செய்வதற்கு இடமளியுங்கள்.
இங்கே அடி எடுப்பவர்களுக்கும் இடமாக எல்லோரும் முன்னோக்கி செல்லுங்கள். எல்லோரும் இங்கே நெரிசல்களை ஏற்படுத்த வேண்டாம். தயவு செய்து இங்கே அங்க பிரதட்சணை செய்பவர்கள் மற்றும் அடி எடுப்பவர்களுக்கு நீங்கள் இடையூறு செய்யாமல் நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மதுரையிலே மீனாட்சியாக, காசியிலே காமாட்சியாக, காசியிலே விசாலாட்சியாக, திருக்கடவூரிலே அபிராமியாக, திருநெல்வேலியிலே காந்திமதியாக இருந்து அடியவர்களுக்கு அருள்பாலிக்கின்ற அம்பிகை ஐரோப்பா கண்டத்திலே கம்பதியிலே ஜேர்மன் நாட்டில் கம்பதியிலே காமாட்சி என்ற நாமத்தோடு அடியவர்களுக்கெல்லாம் வேண்டுவார் வேண்டும் வரங்களை அள்ளிக் கொடுக்கின்ற நாயகியாக, நான்முகியாக, நாராயணியாக இன்றைய தினம் இருபத்தி இரண்டாம் தேதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேரேறி வருகின்ற திரு அற்புதமான காட்சி இன்னும் சிறிது நேரத்திலே உங்கள் கண்முன்னே காண இருக்கின்றீர்கள். அந்த அம்பிகை அற்புதமயமான, ஆனந்தமயமான, அருள்மயமான இந்த காட்சி அடியவர்கள் எல்லோரும் அரோகரா அரோகரா என்ற கோஷமிட பிராட்டி நர்த்தன நடனமாடி இரண்டாவது வீதியுலா வருகின்ற திருக்காட்சி உங்கள் கண்முன்னே விரிந்து கொண்டிருக்கின்றன.
அடியவர்களெல்லாம் அங்கப்பிரதட்சையும் ஆணடியவர்கள் பெண்ணடியவர்கள் கற்பூரச் சட்டி பால் செம்பு எடுத்து எம்பிராட்டியினுடைய கருணையை பெறுவதற்காக அரோகரா அரோகரா என்ற பெரும் கோஷத்தோடு எம்பிராட்டி இரண்டாவது வீதி உலா வருகின்ற காட்சி உங்கள் கண்முன்னே விரிந்து கொண்டிருக்கின்றது.
நன்றி ஜெயக்குமார். சுவிஸ் சுவிஸிலிருந்து தொடர்ச்சியாக வந்து இந்த ஆலய விடயங்களை பங்கேற்று
இப்பொழுது ஆலயத்துக்குள் நீங்கள் அர்ச்சனை செய்தவர்கள் ஆலயத்துக்குள் அர்ச்சனை செய்து கொள்ளலாம் என்பதை அறிய தருகிறோம்.
தண்ணீர் பந்தல் வழங்குகின்றவர்கள் தயவு செய்து இங்கே அறிவிப்பு நிலையத்திலே அயலிலே ஏராளமானவர்கள் சிறுவர்களோடு இருப்பதனால் அவர்களுக்கு வெளியே வந்து தாகசாந்தி செய்ய முடியாமல் இருக்கிறது. ஆகவே கொஞ்சம் தண்ணீர் மற்ற சர்பத் போன்றவற்றை இங்கே அனுப்பி வைக்குமாறு வேண்டுகிறார்கள். மீண்டும் ஒரு முறை அறிய தருகிறோம். தண்ணீர் பந்தல்களை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அடிய பெருமக்களை தயவு செய்து கொஞ்சம் இந்த அறிவிப்பு செய்கின்ற இடத்துக்கு ஏற்கனவே வழங்கியது போல கொஞ்சம் ஏனைய காணிகளை இங்கு அனுப்பி வைக்குமாறு வேண்டுகிறோம். ஏராளமான முதியவர்கள் குழந்தைகள் இங்கே சிரமப்படுகிறார்கள். ஆகவே அவர்களை வழங்குவதற்கு அவற்றை இங்கே அனுப்பி வையுங்கள்.
மற்றும் இங்கே தண்ணீர் பந்தல் இன்றியமையாத கடமையாக இருக்கிறது. ஆகவே இந்த ஆலய தேவையான நாகசாமிக்கும் இங்கே காவடி போன்றவற்றை அர்ப்பணிப்போடு இருக்கின்ற இந்த புத்தகங்களை தருகின்ற அடியவர்களுக்கான நாகசாமி போன்றவற்றை நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். ஆலய அருகாமையில் இருக்கிற. இந்த முதலான ஓரத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் பந்தலுடைய உபரிபாளர்கள்.
Dankeschön.
கோவிலை கட்டி இந்த ஆராதனம் பண்ணக்கூடிய இந்த எல்லா விஷயங்கள் வந்து எல்லோரும் நன்றாக தெரிஞ்சு கொண்டு, இந்த மாதிரி யார் வெளிநாட்டுக்கு போயிருக்காரோ அவர்கள் எல்லோரும் இதை நன்றாக தெரிஞ்சு கொண்டு இதே மாதிரி பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப அவசியமானது. இப்பேற்பட்ட ஒரு காரியம் இங்க நடந்துட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷகரமான ஒரு விஷயம். இந்த காமாட்சி அம்பாள் பரமசிவனுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய ஜெகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதாளுடைய ஜெயந்தி உற்சவத்தையும் எல்லா இடத்துலையும் ஆச்சரணம் பண்ணணும். விசேஷமாக இந்த காமாட்சி அம்பாள் கோவில்ல இருக்கக்கூடிய பகவத் பாதாளுடைய சாநித்தியத்திலையும் பிரதி வருஷம் வரக்கூடிய வைசாக சுக்ல பஞ்சமி அன்னைக்கு சங்கர ஜெயந்தி உற்சவத்தையும் எல்லோரும் நன்றாக ஆச்சரணம் பண்ணணும். அந்த சந்தர்ப்பத்துல பகவத் பாதாள் ரச்சனம் பண்ண ஸ்தோத்திரங்களை படிக்கணும். அதே மாதிரி விசேஷமா அவர் என்ன உபதேசம் பண்ணியிருக்கார், என்ன ஒரு தத்துவத்தை உபதேசம் பண்ணியிருக்கார் முதலான எல்லா விஷயங்களையும் எல்லோரும் நன்றாக மனனம் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு சங்கர ஜெயந்தி உற்சவம் இந்த வரும் சங்கர ஜெயந்தி உற்சவத்திலிருந்து இந்த இடத்துல நடக்கட்டும். எப்படி இந்த வருஷா வருஷம் அம்பாளுடைய இந்த தேர் உற்சவம் முதலான பல உற்சவங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கோம், அதே மாதிரி வரும் வைசாக சுக்ல பஞ்சமியிலிருந்து கேட்டது இந்த யூரோப்லயே இந்த ஒரே ஒரு இடத்துல தான் முதல் வாட்டி பகவத்பாதாருடைய இந்த மூர்த்தி ஸ்தாபனம் பண்ணப்பட்டிருக்கு. இது ரொம்ப சந்தோஷகரமான ஒரு விஷயம். இதுதான் ஒரே ஒரு சாநித்தியம், பகவத்பாதாருடைய சாநித்தியம் இருக்கக்கூடிய ஒரு இடம். அதனால இந்த இடத்துல இந்த சங்கர ஜெயந்தி உற்சவம் விசேஷமாக நடக்கட்டும். அதே மாதிரி எங்களுக்கு வந்த ஒரு பிரேரணம் என்னன்னு கேட்டால், இந்த இடத்துக்கு ஒரு பகவத்பாதாருடைய பஞ்சலோக மூர்த்தியை, உற்சவ மூர்த்தியை கொடுக்கணும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு சங்கல்பம் வந்திருக்கு. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லோரும் சிருங்கேரிக்கு வந்து அந்த ஒரு மூர்த்தியை இங்கிருந்து கொண்டு போகணும். அந்த மூர்த்தியையும் அங்கே வச்சுண்டு அந்த சங்கர ஜெயந்தி உற்சவத்தையும் நன்றாக ஆச்சரணம் பண்ணணும் அப்படின்னு இந்த சந்தர்ப்பத்துல சொல்ல விரும்புகிறோம். நாம் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த இடத்துல காமாட்சி அம்பாள் கோவில் கட்டி இந்த கோவில்ல நன்றாக இந்த சந்தர்ப்பத்துல தெரிவிக்கிறோம்.
Is a message from house King. எல்லோரும் நன்றாக கேட்டிருப்பீர்கள். சிருங்கேரி சாரதா பீடத்திலிருந்து வந்த செய்தியாகும். அதற்கு உறுதுணையாக இருந்து அந்த இந்த வேலைகளை செய்து கொடுத்த சந்திரமௌலி அவர்கள் பிரான்சில் இருந்து வந்திருக்கின்றார்கள். அடுத்து திரு கண்ணப்பன் அவர்களும் வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த சந்திரமௌலி அவர்களை நான் பிரான்சிலே ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தேன். அதாவது கண்ணப்பன் சார் அவர்கள் செய்த ஒரு விழாவுக்காக நான் கலந்திருந்தேன். ஒரே ஒரு மணி நேரம் தான் என்னோடு அவர் பழகி இருந்தார். பழகின உடனேயே என் மீது அதீதமான பக்தி கொண்டு, காரணம் என் தனிப்பட்ட ரீதியாக அல்ல, நான் ஆதிசங்கரரை வணங்குகின்றேன் என்ற ரீதியாக அவருக்கு ஒரு பக்தி என் மீது வந்துவிட்டது. அந்த ரீதியாக அவர் என் மீது பக்தி கொண்டு எப்படியாவது இதை சிருங்கேரி மடத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும், ஏற்கனவே காஞ்சி மடத்துக்கு தெரிந்தாலும் கூட இதை சிருங்கேரி மடத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்கின்ற பெரு ஆவல் கொண்டு அதை இந்த வேலைகளை செய்திருக்கின்றார்கள். இன்னும் பல வேலை திட்டங்கள் நம்ம தமிழ்நாட்டோடு இந்தியாவோடு செய்வதற்கு அவர் மூலமாக, கண்ணப்பன் மூலமாக நாங்கள் முயன்று கொண்டிருக்கின்றோம். அந்த முயற்சிகள் வெற்றியளிக்கும். அதே போன்று அவர்கள் எடுக்கின்ற முயற்சிக்கும் இந்த ஆலயம் எல்லா விதத்திலேயும் உதவி புரியும் என்று இங்கே நான் ஒரு சிறு வாக்கு அம்பாள் வாக்காக சொல்லுகின்றேன். அந்த வகையில முயற்சி எடுங்கள். எங்களுடைய தர்மம் சனாதன தர்மம் உலகமெல்லாம் வளர வேண்டும். அது இந்த ஆண்டிலிருந்து டட்டன் கனாலுக்கு நாங்கள் செல்லாமல் எங்களுடைய ஆலய வளாகத்துக்குள்ளே தீர்த்தவாரி செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கு உறுதுணையாக தீக்மான் அவர்கள் எங்களுக்கு மிக குறுகிய காலத்திலே செய்து தந்தார். அவர் வந்து ஒரு அவரும் ஒரு பக்திமான் மாதிரி தெரியுது எனக்கு. எங்களோடு சேர்ந்து ஒரு அன்பாகவும் ஆதரவாகவும் மிக விரைவாக செய்து வந்தார். அதோடு நாங்கள் பணத்தையும் ஸ்லோவாக தான் கொடுத்தோம், அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டார். ஆக கொடுத்தாலும் ஸ்லோவா ஏற்றுக்கொண்டார். அந்த வகையில் அவருக்கெல்லாம் நன்றி.
ஆமான க்ரௌட் தானே.
இந்திரன் வண்டிக்கு இந்திரன் வண்டிக்கு கடைக்குள்ள.
ம். ஆ ஆ.
எனவே மிகவும் பக்குவமாக பயபக்தியாக இருக்க வேண்டும். பாதணிகள் போட்டிருக்கக்கூடாது. இந்த ஆண்கள் மேலாடைகளை கலட்டி அம்பிகையை பயபக்தியோடு நாங்கள் இழுத்து செல்ல வேண்டியது எங்களுடைய கடமை, இந்து சமயத்தினுடைய அந்த தத்துவம். எனவே தயவு செய்து ஆண்கள் மேலாடைகளை கலட்டி வளத்தை புரியுங்கள். பாதணிகள் ஒன்றும் அங்கே அணிந்திருக்க கூடாது. மிகவும் அமைதியான முறையிலும் மிகவும் பக்தியான முறையிலும் இந்த வடத்தினை இழுத்து எமது தேரை மூன்றாம் வீதிக்கு இழுத்துச் செல்வதற்கு ஒத்துழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். கவனத்திற்கு வேண்டுங்கள், சிறுமிகள் இங்கே அழுத வண்ணம் இருக்கிறார்கள். ஆகவே நெடுந்தூரம் பயணிக்கின்ற தேருக்கு முன்பாக உங்களுடைய குழந்தைகளை அழைத்துச் செல்லுங்கள். தத்வமசி அகமாஸ்மி அயமாத்ம பிரம்மம் முடிவிலே பிரஜானம் பிரம்மம் என சாரதா வீரர்களே,
இப்பொழுது அம்பாள் புறப்படும் நேரம் நெருங்கிவிட்டது. தேங்காய் உடைத்தவர்கள் அந்த இடத்தை துப்புரவு செய்து தரும்படி உங்களை தொண்டர்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். உடனடியாக.
கொள்ளுங்கள். அந்த இடங்களில் நெரிசல்கள் இருக்கும் பொழுது கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஹம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயம் இன்று சிறப்பாக இந்த தேர் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்று சிறப்பாக அங்கே எல்லா அனைத்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருபத்தி ஆறில் கும்பாபிஷேகம் முடிவடையும் என்பதையும் அறிய தருகின்றோம். ஆகவே அடியார்களே, இந்த ஆலய வளர்ச்சியின் மென்மேலும் வளர்வதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை எமது ஆலயத்துக்கு வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.